ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், வணக்கம். இயற்கை உயிர்நாடி சேனலுக்கு உங்களை வரவேற்கிற. எல்லோரும் நல்லா இருக்கீங்களா? நம்ம சேனல் பார்க்குற நீங்கள்லாம் கண்டிப்பாக நல்லா தான் இருப்பீங்க. இன்றைக்கி என்ன வீடியோ பார்க்க போகிறோம் அப்படின்னா, எங்கள் வீட்டு பக்கத்தில் ஒரு அண்ணன் சின்னதாக ஒரு இடத்துல பிச்சிப்பூ தோட்டம் மாதிரி போட்டிருந்தாங்க. காலையிலேயே பூ பறிக்க வரணும். பக்கத்தில் யாரோ அங்கேயும் இங்கேயும் ஒரு பாம்பு ஓடுறதா சொன்னாங்க. அதனால் பயந்து போய் பாம்பு வலையில், அதாவது தோட்டத்துக்குள்ளே வராமல் இருக்கிறதுக்காக ஒரு வலை போட்டிருந்தாங்க. ஆனால் அந்த வலைக்குள்ளே அடிக்கடி ஓணான் போய் மாட்டி இப்படி செத்து இருந்திருக்கு. ஒரு நாள் நான் எதேச்சியாக போகக்கூடிய நேரத்தில் தான் இந்த ஓணான வீடியோ எடுத்தேன். அந்த பக்கமாக எதுக்கு போனேன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இந்த பாருங்கள், இந்த பூணியல். எங்கள் ஊரில் இதை பூணியல்னு சொல்லுவோம், சென்னையில் இதை தவிட்டுக்குருவின்னு சொல்லுவாங்களாம். அந்த பூணியல் மாட்டிக்கிட்டு வலையில், அதனால ரொம்ப சத்தம் கேட்டுகிட்டே இருந்துச்சு. நிறைய காக்காவும் இந்த பூணியலுக்கு குடும்பமும் ரொம்ப சத்தம் போட்டுகிட்டே இருந்ததுனால அந்த சவுண்டுக்காக தான் போனேன். எனக்கேக்க இந்த பூணியல் வந்து கொஞ்சம் குஞ்சு பூணியல் தான் நினைக்கிறேன். ஆனாலும் பயங்கர காட்டமாக இருந்துச்சு. நம்மளை கொத்த தான் பார்த்துச்சு. ஒரே ஒருக்கா நல்லா சுருண்டு கையில் எடுக்கக்கூடிய நேரத்தில் பவ்யமாக அணக்கமே இல்லாமல் இருக்குது பாருங்க. ஆனால் ரொம்ப காட்டமாக சத்தம் போட்டுகிட்டே இருந்துச்சு. வலைக்குள்ளே ரொம்ப அது ஒய்யாமல் துள்ளி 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 இருந்ததுனால சிறகுக்குள்ளே காலில் எல்லா இடமும் மாட்டிக்கிட்டு, நானும் அதை ரொம்ப ஈஸியாக எடுத்துடலான்னு தான் நினச்சேன். ஆனால் அந்த சிறகு முடிக்குள்ளெல்லாம் மாட்டி இருந்ததுனால அதை எடுக்கவே முடியலை.
இப்படி வந்துட்டு போ. போ அண்ணா.
நான் வந்து கத்திரி கொண்டு போகலை.
செய்யணும்.
நான் மட்டும்தான், வீடியோ எடுக்க யாரும் கிடையாது.
ஆ குத்தாத குத்தாத, போ போ போ.
நான் மட்டும்தான் ஒரு கையை வச்சு வீடியோ எடுத்ததுனால அதை சரியாக என்னால் ஃபாஸ்ட்டாக வந்து ரிமூவ் பண்ண முடியலை. இந்த வலை கொஞ்சம் நைஸ் வலையாக தான் இருந்துச்சு. இதுக்கு வந்து ரொம்ப கத்திரிலாம் தேவை கிடையாது. ரெண்டு கை இருந்தாலும் அத்துடலாம். ஆனால் நம்ம அக்கக்கூடிய நேரத்தில் அந்த பூணியலுக்கு வந்து சிறகுல வலிக்குமோ அப்படின்ட்டு எனக்கு கொஞ்சம் பயமாக தான் இருந்துச்சு. அதனால் நான் வீடியோவை செல்லை கொஞ்சம் கீழே வச்சுக்கிட்டு தான் அந்த வலையை லைட்டாக கட் பண்ணி விட்டுருப்பேன். ஆனால் உண்மையிலேயே அந்த பூணியல் அது சந்தோஷத்தில் பார்க்குதா இல்லை நம்மளை இவ கொல்ல வரா அப்படின்னு நினச்சிட்டு என்னைய கொத்துதா அப்படின்னு தெரியலை. பயந்து போய் கத்துச்சு. அதுக்கு அம்மா, தங்கச்சி, தம்பி, தங்கை, அப்பா, அப்பப்பா, சித்தப்பா அப்படி எல்லாரும் ரொம்ப கூட்டமாக கத்திக்கிட்டே இருந்தாங்க. ஆனால் இந்த பூணியல் தப்பிச்சு அங்கே ஓடிரும் அப்படின்னு பார்த்தா ஓடாமல் திரும்பவும் வலைக்குள்ளே தான் இருந்துச்சு. நுணலும் தன் வாயால் கெடும் அப்படிங்கிறது தவளை தன் வாயால் கெடும் அப்படின்னு கேள்விப்பட்டிருக்கோம். நுணலும் தன் வாயால் கெடும் அப்படின்ட்டு ஒரு பழமொழி உண்டு. அந்த நுணல் இதுதான் அப்படின்னு நினைக்கிறேன். ஏன்னா வந்து வேடன் வந்து அந்த பக்கமாக போகக்கூடிய நேரத்தில் இவங்க எல்லாம் மொத்தமாக சேர்ந்து கி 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 கின்னு கத்தி அந்த வேடனை கூப்பிட்டுருவாங்க அப்படின்ட்டு பெரியவங்க சொல்லி நான் கேள்விப்பட்டிருக்கேன். இப்போ வந்து அந்த காலை வச்சு அப்படியே என்னைய பிடிச்சி அப்படின்னு நெரிக்குது பாருங்க. மனுஷனுக்கு மட்டும் கிடையாது, எல்லா உயிருக்குமே தான் வந்து செத்துறக்கூடாது, உயிர் வாழணும் அப்படிங்கிற ஆசை கண்டிப்பாக உண்டு. அது வந்து வயசில் மூத்தவங்க அப்படின்ட்டு கிடையாது, சின்னவங்களுக்கும் அந்த எண்ணம் முயற்சி எல்லாமே இருக்கும். அதனால இந்த பூணியலும் நான் அசந்த நேரமாக பார்த்து தப்பிக்கணும் அப்படின்னு தான் இருந்திருக்கோம். நானும் எடுத்து என் கையில் வச்சு சரி பறந்து போ பறந்து போ அப்படின்னு விட்டேன்.
போ போ,
அது ஒரு கணம் சுதாகரிச்சுட்டு அப்படியே துள்ளி போயிடும். கொஞ்சம் பெரிய சைஸு பறவையாக இருந்தால் கூடலே கறி வைக்கலாமா அப்படிங்கிறது யோசிக்கலாம்.
எடுத்துட்டேன் போ போ, பறந்து போ
ஆனால் இது வந்து சுத்தோ இல்லை ஒரு 50 கிராம் கூட இருக்காது.
போ போ.
அதனால் பிழைச்சி போ அப்படின்னு சொல்லி சந்தோஷமாக வழி அனுப்பி வச்சாச்சு.